காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 93. மனைவி மக்கள் விஷயம். பத்னி புத்திரர் விஷயம் வேறு. அவர்கள் நம்மை விட ஸ்தானத்தில் சின்னவர்கள். அதனால் நியாயமாக அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பூர்த்தியாக பண்ணுவதற்கு மேலாக அவர்கள் நம்மை தங்கள் சமாச்சாரங்களிலேயே இழுத்து லோக சேவை செய்ய ஒட்டாமல் தடை பண்ணினால் அதற்கு காது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மீறியும் நம்மாலான லோக பணிகளை செய்யத்தான் வேண்டும். சாஸ்திரப்படி நம் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பவர்களான பத்னி புத்திரர்களையும் நாம் பொது தொண்டுகளில் ஈடுபடுத்த வேண்டும். ஆனால் எந்த பக்கமானாலும் அதில் மிகையாக போய்விடக்கூடாது. பெண்டாட்டி பிள்ளை குட்டிகளை கவனிக்காமல் பரோபகாரம் என்று புறப்படக்கூடாது.